ரோல் சார், சார் இவர்கிட்ட வாங்க, அன்பு கிட்ட வாங்க, அன்பு கிட்ட வாங்க. ஏ உள்ள போ மித்ரா, பிரேம்ல இருக்கீங்க, உள்ள போங்க, நல்லா உள்ள போங்க, பின்னாடி போங்க. ரெடி டேக் ஏ லைட்டா வா. ஓகே ரெடி ரெடி வாங்க வாங்க, டேக் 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 வா. Ready sir, ready sir, take sir. Ready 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 போலாம்.
நிக்காத லைட் முன்னாடி.
Take take ready sir, ready roll.
Aravind கொஞ்சம் ஆ அந்த மாதிரி.
Ah roll roll sir.
டேய் உள்ள போ. லைட் முன்னாடி யாரும் நிக்காதீங்க. ஏய் லைட் முன்னாடி நிக்காத, உள்ள போ.
Sir
ஆ
action. Ready. ஆ Mahesh வா, மகேஷ் சார். ஆ வாசா மகேஷ். ஏய் என்னடா பண்ற? மகேஷ் சார், சார் சார் நீங்க சொன்னீங்கன்னு சமாதானம் பேச வந்தா எனக்கு ஒரு லட்சம் பணம் கொடுங்க, இந்த போராட்டத்தை நிறுத்துறேன்னு சொன்னா சார். நான் முடியாதுன்னு சொன்னேன் சார். என்ன அடிச்சு கொல்ல போகிறேன் சார். சார் இந்த பேச்ச நம்பாதீங்க சார், இவன் பொய் சொல்றான். இவன் என்னெல்லாம் சொல்ல தெரியுமா சார்? டேய் யார நம்புறதுன்னு நீ எனக்கு சொல்றியா? நம்பிக்கை துரோகி. அடிச்சுங்க பாருங்க, எல்லாம் பாருங்க, பாருங்க பிரபு. சார், என் பேரை சொல்ல கூட உனக்கு அருகதை இல்லடா. பிரபு பாருங்க, நான் எழுதுங்க பிரபு, அதான் தேவை பிரபு. இனிமே பாருங்க. ஏய், நீ அடிச்சாக்க மேல மேல வரணும், ஒரே இடத்துல இருக்க கூடாது. அன்பு, நீ ஒரே இடத்துல இருந்தா அடி விழும். நீங்க நகர்ந்து நகர்ந்து வந்தா இல்ல இல்ல கம்பு எடுத்து வரல போலாம்.
சார் சார் அவர் அவர் என்ட்ரில இருந்து போலாம் சார், கரெக்டா இருக்கும்.
யார் என்ட்ரி சார்?
எனக்கு ஆஃப் ஆயிடுச்சு இங்க. மகேஷ் என்ட்ரில இருந்து போலாம்.
மகேஷ் சார், சார் நீங்க சொன்னீங்கன்னு சமாதானம் பேச வந்தா எனக்கு ஒரு லட்சம் பணம் கொடுங்க, இந்த போராட்டத்தை நிறுத்துறேன்னு சொன்னா சார். நான் முடியாதுன்னு சொன்னேன் சார். என்ன அடிச்சு கொல்ல வரா சார். சார் இந்த ஆள் பேச்ச நம்பாதீங்க, அவன் பொய் சொல்றான் சார். இவன் என்ன சொன்னா தெரியுமா சார்? யார நம்புறதுன்னு நீ எனக்கு சொல்லி தெரியாடா, நம்பிக்கை துரோகி. மகேஷ் சார், என் பேரை சொல்ல கூட அருகதை இல்லடா. அடிச்சுக்க எடுங்க எடுங்க. நீங்க அடி வாங்கிக்கோங்க, நீங்க எதுவும் சொல்ல வேணாம். நல்லா அடி வாங்கிக்கோ, நல்லா அடி வாங்கிக்கோ. நல்லா கை கொடுங்க. இது முரு அடி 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 ஆக்ஷன். ஆனந்தி ஆனந்தி விடுங்க விடுங்க திரும்ப சார். ஆனந்தி வா, ஓடி ஓடியா. மகேஷ் சார், ஐயோ அன்பு சார், விடுங்க சார், விடுங்க சார். ஆனந்தி போ, ஆனந்தி போன்னு சொன்னேன் சார், விடுங்க சார்.
விட மாட்டேடா.
சார் விடுங்க. காலமுடி, அவன் காலமுடி, காலமுடி, இந்த காலை பிடிச்சு கேட்டது, காலமுடி, காலமுடி சார், இந்த காலை பிடிச்சு கேட்டது விடுங்க சார், சார் விடுங்க சார். ஆ
டேய் டேய், அடுத்து அடுத்து அடுத்து.
அது நிறைய இது ஓட்டி நான் நிறைய ஓட்டி சொல்ல காட்டி இதே ஓட்டிடலாம் ஒண்ணுதான்.
நான் இல்ல கருணாகரன் சார் சொன்னேனே, ஐயோ பாவம் அப்படி இவன் மட்டும் மகேஷ் சொன்னார்ல, மகேஷ் போட்டு கொடுத்தாரு. நான்
சரி, அது பரவாயில்ல, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
யார் வேணா தூக்கிங்க, உடனே பத்திரம்.
நீங்க அங்க வந்துருங்க சார், அங்க வந்துருங்க.
இப்படி வந்துருவா, இப்படி வந்துருவா.